जनतापि पदाति गतानरतात् பரதேவதையா கதிதான் நிகமை கமலாதரிதான்ன பரம் கலையே. வையத்து வாழ்வீர்கள்னு இன்றைய தினம் திருப்பாவை ஆரம்பம். பாற்கடலில் பரமனடி பாடி அப்படிங்கிற முதல்ல சுவாமியை தரிசனம் பண்ணணும் அப்படின்னா திருமுகத்தை பார்க்குறதா திருவடியை பார்க்குறதா அப்படின்னா திருவடியை தான் பார்க்கணும். திருவடியை பார்த்தா தான் பெருமாளுக்கு பெருமாளுடைய திருமுகம் எப்போவுமே தெரியும் அப்படிங்கிற வந்து ஆர்த்தி காட்டுறோமோ. இந்த இந்த ஆர்த்தியினுடைய அர்த்தமே என்ன அப்படின்னா உலகம் முழுக்க நல்லா இருக்கணும். இந்த கோவிலில் இந்த கோவிலில் கைங்கரியம் பண்ணுறவா, நிர்வாகம் பண்ணுறவா, இந்த கிராமத்தில் வாழ்கிறவா, இவெல்லாம் நல்லா இருக்கணும். எப்போவுமே நம்ம தேசத்தினுடைய ராஜாக்கு எல்லா காரியத்துலேயும் வெற்றி இருக்கணும் அப்படின்னு அவன் ஒன்று நினச்சான்னா தர்மமாக இருந்து அது நியாயமாக இருந்ததுன்னா அவனுக்கு ஜெயந்தான் வரணும் அப்படின்லாம் பிரார்த்தனை. இது எல்லாமே திருவடியை பார்த்து பிரார்த்தனை அப்படின்னு சொல்கிறேன். நேற்று கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன்னு நேற்று முதல்ல சொல்லும் பொழுதே இது மார்கழி மாதமாக இருக்குது, சுக்லபக்ஷமாக இருக்குது. சுக்லபக்ஷன்னா இந்த அமாவாசைக்கு அடுத்து வர்றது ஃபுல்லாக சுக்லபக்ஷம்னு பேர், வளர்ப்பிறைன்னு சொல்கிறோம் இல்லையா? வளர்ப்பிறையாக இருக்குது. சந்திரன் மாதிரி பகவானுடைய திருமேனி இருக்குது. மேகம் எப்படி மழை பெய்யறதுக்கு முன்னாடி ஒரு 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 கலர் வரும், கருமேகமாக இருக்குமே, அது மாதிரி கிருஷ்ணன் இருக்கார் எப்படின்னு இப்படி தான் சொல்லணும். முதல்ல ஒரு குழந்தைகிட்ட போய் நீ கோயிலுக்கு வா அப்படின்னு சொன்னோன்னா கோவிலில் பசுமாடு இருக்கும், கோவிலில் எல்லாரும் வருவாங்க, கோவிலில் துளசி கொடுப்பாங்க, இப்படி தான் சொல்லணும். எடுத்தோடனே சாமிக்கிட்ட திருப்பாவை சொல்லு, திருப்பள்ளி எழுச்சி சொல்லுன்னா இது ஏதோ பெரிய வேலை போல இருக்குன்னு வரமாட்டான் இல்லையா? எது பிடிக்கிறதோ அதுதான் செய்யணும். முதல் முதல்ல குழந்தை பிறந்தோடனே சக்கரை தண்ணி கொடுக்குறாங்க இல்லையா? ஏன் அப்படின்னா அந்த திதிப்போன்னு நினச்சிருந்தா அதுக்கப்புறம் வாழ்நாள் ஃபுல்லாக வாய் திறக்கிறது. அது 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 அன்னைக்கு கொடுத்த திதிப்பா இது இருக்காதோன்னு நினச்சிட்டே இருக்கு அந்த குழந்தை. அது மாதிரி இதில் ருச்சி வரணும்னு நேற்றைய தினம் சொல்கிறா. நேற்றைய தினம் கூர்வேல் கொடுந்தொழிலன் அந்த கிருஷ்ணனை எப்போவுமே பாதுகாக்கணும் அப்படின்னு அந்த நந்தகோபன் நின்றுட்டு இருக்கானே, வாசலில் வந்து ஒரு கூர்வேலை வச்சு நின்றுட்டு இருக்கான், அசுரர்கள்லாம் வந்துருவான்னு. என்னடா அது கிருஷ்ணனுக்கு பாதுகாப்பு தேவையா அப்படின்னு சொன்னோன்னா இதில் என்ன அர்த்தம் அப்படின்னா நாம் நம்ம மனசில் இருக்க பகவானை பாதுகாத்து வச்சுக்கணும்னு அர்த்தம். நம்ம பாதுகாத்து இப்படி நந்தகோபர் பாதுகாத்து வச்சிருக்காரோ அது மாதிரி வச்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறா. ஏன் அப்படின்னா அதுக்கு முன்னாடி யசோதை இளஞ்சிங்கம்னு நேற்று பாசுரத்தில் இருக்குது.
சிங்கமா சார், அவன் பாருங்க சிங்கம் மாதிரி இருக்கான் சார் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? சிங்கம் சிங்கம் மாதிரி இருக்கவனுக்கு ஏது பயம்? அப்போ அவனுக்கு ஏது பாதுகாப்பு? சிங்கத்துக்கு பாதுகாப்பு இருக்கா என்ன? குகைக்கு முன்னாடி யாராவது செக்யூரிட்டி நிற்கிறானா? சிங்கம் இருக்குன்னு தெரிஞ்சால் யாருமே கிட்ட போகிறது இல்லை. அது மாதிரி யசோத இளஞ்சிங்கம்னு அப்பேற்பட்ட பகவானை நாம் வழிபடுவதற்காக இந்த மாதம் முழுக்க இருக்க வேண்டும்னு நேற்றைய தினம் சொல்கிறார். இன்றைய தினம் வையத்து வாழ்வீர்கள், எல்லாரும் இந்த உலகத்தில் இருக்க எல்லாரும் க்ஷேமமாக இருந்துன்னு இருக்கான்னு சொல்கிற பாசிட்டிவ் எனர்ஜி அப்படின்னு பேர். பாசிட்டிவ் எனர்ஜின்னா தப்பான வார்த்தையை பேசக்கூடாது. இந்த இந்த இது சொல்கிறான் பாருங்க, நீ நீ அப்படியா போயிடுவே, நீ இப்படியா போயிடுவே அப்படின்லாம் சொல்கிறான் பாருங்க, அது இன்னொருத்தரை கூட நீ உபயோகப்படுத்தாதுங்க, அது உனக்கே கேடு விளைவிக்கும் அப்படின்னு சொல்கிறது. ஒத்தனை ஒத்தனை நாம் பழிச்சோம் அப்படின்னு சொன்னோம்னா அது நமக்கே கேடு விளைவிக்கும் அப்படின்னு சொல்கிறா இன்றைக்கி பாச. அதனால ஆண்டாள் ஆரம்பிக்கும் பொழுது வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு சாற்று நீர் ஆடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள். இந்த இந்த பாசுரம் முழுக்க என்ன அப்படின்னா, இதை எப்படி வந்து ஒரு ஒருத்தன் விரதம் இருக்கா அப்படின்னா அவன் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்கிறான். நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி, முன்னாடி எழுந்து ஸ்நானம் பண்ணணும். பகவான்கிட்ட பக்தர்களாக இருக்கணும்னு தாயார் ஒரு வரம் கேட்குறான். நான் பக்தர்களை பார்த்து பொறாமப்படுறேன், அந்த பக்தர்களாக நான் இருக்கணும்னு கேட்டால் அதுக்கு தான் நீ ஆண்டாளா அவதாரம் பண்ணு, பக்தனாக இருக்கிறது மிகுந்த கடினம்னு சுவாமியே சொல்கிறார். ரொம்ப கஷ்டம், நீ ஒரு பக்தையாக இருந்து என்னை அடைவதுங்கிறது ரொம்ப கஷ்டம், நானே நிறையா சோதனை கொடுப்பேன் அப்படின்னு. ஏன் அப்படின்னு தாயார் கேட்குறா. பக்தன்னு உனக்கு தெரியும்ல, ஏன் என்னை சோதிக்கிற அப்படின்னு சொன்னோன்னா, இந்த இந்த சைக்கிள் ஓட்டுறவனோட இருக்கா மாதிரி தான். அந்த சைக்கிள் ஓட்டுறவன் இருக்கான்ல, க சைக்கிள் ஓட்டுறவனை ஓட்ட சொல்லி கொடுக்குறவரே அவனுக்கு தெரியாமல் கையெடுத்துருவான். அவன் எடுத்தா அவன் விழுவான்னு அவருக்கு தெரியும். அவன் ரெண்டு மூணு ட்ரிப்பு விட்டதுக்கு அப்புறமா அவன் எத்தனை வாட்டி அவன் விழுந்தானோ அந்த சைக்கிள்லாம் அதுக்கப்புறம் பின்னாடி நன்னா கற்றுண்டதுக்கு அப்புறமா அவன் போடுவான். ஒத்த கையை விட்டு ஓட்டுவான், ரெண்டு கையும் விட்டு ஓட்டுவான். எப்போ அப்படின்னா இப்போ இந்த கீழே எத்தனை வாட்டி விழுந்தானோ அந்த மாதிரி. அது மாதிரி சோதிக்கிற ஒரு சிற்பி, ஒரு கல் பெருசாக ஒரு கல் பகவானை சிலை வடிக்கிறாரே ஒரு சிற்பி, அவர் வந்து தன் அந்த கல்லில் தேவையற்றது மொத்தம் நீக்கினார்னா பகவானாக வரார். அது மாதிரி நம்ம மனசில் இருக்கிறது தேவையற்றதெல்லாம் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து. முதல்ல சன்னதிக்கு வரோம் அப்படின்னு சொன்னோம்னா மற்ற கவலையை முதல்ல நிறுத்திடணும் அப்படின்னு சொல்கிறா. திங்கள் மும்மாறி பெய்து. அதே மாதிரி ஏ செய்யாதன செய்யோம் தீக்குறளை, எது செய்யக்கூடாதுன்னு சொல்கிறாங்களோ பெரியவர்கள் காலத்துலேருந்து அது பண்ணக்கூடாது அப்படின்னு. இது பண்ணால் என்ன அப்படின்னு கேட்டோன்னா அதனுடைய விளைவு இப்பயே தெரியாது இல்லையா? மழையில் நனைஞ்சோடனே ஜுரம் வந்துடுதா என்ன, மறுநாள் காலையில் தான் வருது. அது இப்போ தெரியாது. நான் இப்போ பண்ணனே ஒன்றும் சரியா இல்லையே அப்படின்னா விஷம் சாப்பிட்டோன்னே உயிர் போய்ட்டுறதா ஒருத்தனுக்கு? அது வேலை செய்யறதுக்கு டைம் எடுக்கிறதே, விஷத்துக்கே ஆலகாலா விஷம் சாப்பிட்டா கூட டைம் எடுக்கிறது. சார் இவ்வளோ நேரம் ஆகும் சார் ஒர்க் பண்ணுறதுக்கு அப்படிங்கிறான். அதே மாதிரி மாத்திரை சாப்பிட்டோன்னே அது ஒர்க் பண்ணுறதுக்கு மூணு மணி நேரம் ஆகுது அந்த மருந்து நமக்கு. அது மாதிரி நாம் செய்யாதன செய்யும், எது செய்யக்கூடாதோ, அப்பா அம்மா எது செய்யக்கூடாதுன்னு சொன்னார்களோ, பெரியவர்கள் எது செய்யக்கூடாது அது செய்யக்கூடாது அப்படின்னு அர்த்தம். அதையும் தவிர்த்து செய்யாதன செய்யும் தீக்குறளை சென்றதும் தப்பான வார்த்தையை பேசிடாத, இன்னொருத்தரை புறம் பேசாத அப்படிங்கிற. அதான் அவன் அந்த ட்ரெஸ்ஸை போட்டுன்னு வந்திருக்கான் பாரு அப்படின்லாம் கோவில்லையாவது பேசாமல் நீ அதுக்கப்புறம் மற்ற இடத்துக்கு ஏதாவது பண்ணலாம் அப்படின்னா, இங்கே வந்தோன்னா சுவாமி சேவிக்கிற நிமிஷம் அஞ்சு நிமிஷம் என்ன, எல்லாரும் கும்பலாக உட்காந்து பேசுறது அரை மணி நேரம். யோசித்து பார்த்தீங்கன்னா இப்போ அதுதான் டைம் கரெக்டாக இருக்கும். நீங்கள் ஒரு நாள் கணக்கு போட்டு பாருங்கள். அப்புறம் எப்படி பெருமாள் வந்து இது பண்ணுவார்? சரி உனக்கு அதில் தான் பிரியம் போல இருக்குன்னு அவர் நினச்சிட்டு இருக்கார் இல்லையா? எந்த விஷயத்தை செஞ்சோமோ சமையல் பண்ணோடனே சமையல் கட்டிலேருந்து வெளில வந்துடுறோம். சமையல் கட்டிலேருந்து வெளில வரல அப்படின்னு சொன்னோன்னா உள்ளே இருக்கிறது ஏதாவது சொல்கிறோம் இல்லையா? ஏன் அப்படின்னா அங்கே எனக்கு ஒர்க் முடிஞ்சிருச்சு நான் ஃப்ரீயாக இருக்கேன்னு சொல்கிறோம். அது மாதிரி உனக்கு இவ்வளவுதான் என்கிட்ட ஒர்க்கு போல இருக்குன்னு அவர் நினைக்க மாட்டாரா? தீங்கின்றி அது மாதிரி தீங்கின்றி நாடெல்லாம் இதெல்லாம் சொ இதெல்லாம் பண்ணுறதுல இது மாதிரி இருந்து நெய்யுண்ணோம் பால் உண்ணோம் நாட்காலே நீராடி, எதுவும் இந்த மாதிரி விசேஷமான வஸ்துவை சாப்பிட மாட்டோம்னு அர்த்தம். பால் சாப்பிட மாட்டேன், மை வச்சுக்கிறது இல்லை, சுகமான வஸ்துவை நான் அனுபவிக்கிறது. இன்றைக்கி சபரிமலைக்கு போகிறவங்கெல்லாம் சோப்பு போட்டு குளிக்கிறது இல்லை. நம்ம ஊர் சோளிங்கருக்கு வரவங்கெல்லாம் மாலை போட்டிருக்காங்க, திருப்பதிக்கு வரவங்க மாலை போட்டிருக்காங்கன்னா சோப்பு போட்டு குளிக்கிறது இல்லை. ரெண்டு வேளையும் குளிக்க. ஏன் அப்படின்னா வெளியில் இருக்க சரீரமும் சுத்தமாக இருக்கணும், நம்மளுடைய உடம்பும் சுத்தமாக இருக்கணும், மனசும் சுத்தமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறேன். அந்த மனசு அதே மாதிரி சுத்தமாக எடுத்து அப்படின்னு சொன்னோன்னா நமக்கு சகல விதமான சௌக்கியம் கிடைக்கிறது அப்படின்னு. எப்படி அப்படின்னா உடம்பு சுத்தமாக இருந்தால் எப்படி ஃப்ரீயாக இருக்குது. வெளில எங்கேயாவது போயிட்டு வந்தோம்னா முதல்ல குளிச்சுட்டு வந்து பேசலாம் சார் அப்படின்னு சொல்கிறோம். ஏன் அப்படின்னா நமக்கு ஒரு ஃப்ரீனஸ் தேவைப்படுறது, மனசுக்கு ஃப்ரீனஸ் பகவான் அப்படின்னு சொல்கிறார். அது மாதிரி இந்த சென்றோதம் அது இது இது போல் இன்றைய தினத்துலேருந்து நாம் இருக்கணும்னு தாயார் சொல்லி கொடுக்குறா. இது மாதிரி மற்ற நாட்கள்லாம் நாம் இருந்துக்கணும்னு தெரியணும், எப்படி இருக்கோங்கிறத இதை இதுலேருந்து சொல்லி கொடுக்குறா. இப்படி இருந்தால் தான் பகவானுடைய அனுகிரகம் கிடைக்கும் அப்படின்னா, சுவாமி என்ன என்னை கண்ணு கண்ணை திறந்து பார்க்கவே மாட்டேங்கிறார்ல, அவர் எப்போவுமே கண்ணு மூடுறதே கிடையாது, யாருக்குமே தெரியல. இப்போ சயனாதிவாசம்னு ஒன்று பண்ணுறோமே, சுவாமியை பள்ளி கொண்டு சேவைன்னு ஒன்று பண்ணுறோம்ல, ரங்கநாதர் இருக்கார்ல, ஸ்ரீரங்க ரங்கநாதர் கண்ணை மூடணுன்னா அதுக்கப்புறம் என்ன இருக்குது? கண்ணை மூடிட்டே இருக்க பெருமாளை ஏன் எத்தனை பேர் பார்க்க போகிறோம்? ஸ்ரீரங்கத்துக்கு போய் ஏன் தரிசனம் பண்ண போகிறோம் அப்படின்னா கண்ணை மூடுறதே கிடையாது பகவான். எப்போவுமே கருணை பொங்கிய கண்ணினை வாழியே எப்பவுமே அவர் நமக்கு கடாட்சம் பண்ணணும்னே இருக்கார். அப்போ நீ என்ன பண்ற அப்படின்னா நீ சரியா வழிபடலைன்னு அர்த்தம். அப்படி இல்லையா? அந்த ஆயுர்வேத ட்ரீட்மெண்ட் போனோம்னா நிறையா தைலம் இதெல்லாம் கொடுக்குறாங்கல்ல, இந்த தைலம் இதெல்லாம் இவன் எவ்வளோ உபயோகப்படுத்துகிறானோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிற. அதனால தான் முன்னாடியே வந்து சொல்கிறது, எல்லாரும் கோஷ்டியாக இருந்து சொல்கிறது. கோஷ்டி அப்படின்னா கும்பல்னு அர்த்தம். கும்பலாக ஒரு யூனிட்டி அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, இந்த யூனியன்ற முதல் முதல்ல கண்டுபிடிச்சதே ஆலயம்தான். பகவான் தான் இது மாதிரி வழிபடணும்னு சொல்கிறார். நல்ல விஷயத்துக்கு அத்தனைக்கும் எல்லாரும் சேர்ந்துருக்கோம். பொங்கல் எல்லாரும் சேர்ந்து பண்ணுறோம், தீபாவளி எல்லாரும் சேர்ந்து பண்ணுறோம். நீங்கள் நம்ம இந்து தர்மத்தில் இருக்க அத்தனை பண்டிகையை பாருங்கள், தனிச்சு பண்ணுற மாதிரி ஒன்றுமே இருக்காது. அது மாதிரியான பாசுரம் இன்றைய தினம். அப்பேற்பட்ட பகவானை இதுபோல் இன்றைய தினம் முதல் நாம் வழிபட வேண்டும் அப்படின்னு ஆண்டாள் சொல்லி கொடுத்த பிரகாரம் அனைவரும் இன்றைய தினம் முதல் இந்த விஷயத்தெல்லாம் மனசில் வச்சுட்டு பகவானுடைய கிருபைக்கு பாத்திரமாகும்படி கேட்டுக்கொள்கிறோம். சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா.